தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் நடக்கும் S I R பணிகளை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்கள் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் அவசர கதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்கின்ற எஸ் ஐ ஆரை எதிர்த்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் தாக்கல் செய்த மனுக்களை உச்சநீதிமன்றம் இன்று விசாரித்தது. நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு இதை விசாரித்தபோது வடகிழக்கு பருவமழை, பொங்கல் பண்டிகை போன்ற பல்வேறு காரணங்களால் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை முழுமையாக செயல்படுத்த முடியாது என்று வாதிடப்பட்டது. S I R பணிகளை நடத்த இது பொருத்தமற்ற நேரம் என்றும் கூறப்பட்டது. இதனிடையே தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை ஆதரித்து அதிமுக தாக்கல் செய்த இடைக்கால மனுவை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. தனி ரிட் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள் அதிமுகவுக்கு பிடித்தபடி S I R நடத்தப்பட வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினர். இதன் பிறகு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடத்தப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்கள் மீது இந்திய தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. S I R பிரச்சினை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை உயர்நீதிமன்றங்கள் விசாரிப்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கூறிய உச்சநீதிமன்றம் வழக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.